அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். ஜூலை 27 நாளை அற்புதமான தெய்வீகமான வாஸ்து நாள். ஒரே ஒரு புது செங்கலை மட்டும் நாளைக்கு வாங்கிக்கங்க. அதுல மஞ்சள் தேய்ச்சி மேல ஒரு அகல் விளக்கு ஏற்றி உங்க பூஜை ரூமில் வச்சு வாஸ்து பகவானுக்குரிய சூட்சமமான சக்தி மிக்க மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அனுப்புறேன். அந்த மந்திரத்தை 27 முறை ஜபம் செஞ்சு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பறவைகளுக்கு உணவு போடுங்கள். வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நாள் தான் வாஸ்து நாள். ஆடி வாஸ்து நாள் நாளை வருகிறது. மறக்காமல் இதை செய்யுங்க. நிச்சயமா சொந்த வீடு கிடைக்கும், வாழும் வீட்டில் நிம்மதி கிடைக்கும், வீடு சார்ந்த பல்வேறு விதமான பிரச்சனைகள் சரியாக வாஸ்து நாளில் வழிபாடுகளை செய்யுங்கள். மிக முக்கியமாக ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, கட்டுமான துறையில் இருக்கிறவங்க இதை செயல்படுத்துவதன் மூலமாக அற்புதங்கள் ஏற்படும். யார் இதை செய்ய போறீங்க? வாஸ்துன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இதை ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேருக்கு அனுப்புங்க. நல்லது நடக்கட்டும். வாழ்க.